Hey hi hello friends, welcome to AMK vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பொங்கல் செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் எல்லாம் சாணி கரைச்சி வாசல்லாம் தெளித்து விட்டாச்சு. காலையில் 5 மணிக்கே எழுந்திரிச்சு எல்லாம் குளித்து ரெடியாகி வாசல்லாம் கூட்டி வாசல்லாம் தெளித்து கோலமும் போட ஆரம்பித்தாச்சு. என்னோடய பொங்கப்பானை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நானாக போட்ட பொங்கப்பானை தான். தாமரையிலிருந்து பொங்கல் வந்து பொங்கி வழியுது, அதுதான் போட்டிருக்கேன். அப்புறம் எங்கள் அக்கா பொண்ணுங்க, என்னோடய பையன், நான் எல்லோரும் சேர்ந்து கோலம் போட்டு எல்லாம் கலர் கொடுத்து முடித்தாச்சு. அப்புறம் இந்த விறகு பொங்கல் வைக்கிறதுக்கு விறகு தேடுறது இருக்கேங்க, அதுதான் பெரிய வேலை. காடு முழுசும் சுற்றி ஃபைனலாக விறகெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான் நான் எடுத்துகிட்டு வந்த விறகு. பாருங்கள், அதை வச்சு பொங்கல் பானையெல்லாம் ரெடி பண்ணி கல்லெல்லாம் கூட்டி விறகு வச்சு கற்பூரம் வச்சு பானையை பற்ற வச்சாச்சு. அதாவது அடுப்பு பற்ற வச்சாச்சு. பற்ற வச்சுட்டு நானும் பற்றிக்கும் பற்றிக்கும்னு பார்த்தா ஒரு வழியாக ஃபைனலாக பற்றிக்கிச்சு. அப்புறமேட்டு அடுப்பை ஃபுல்லாக எரித்து விட்டு பொங்கலை பொங்க வைக்கிறதுக்குள்ளே நாங்கள் பட்ட பாடு இருக்கே சாமி அப்படின்னு கும்பிட்டு எடுத்துட்டு, நான் பார்த்திங்கன்னா கல்லில் பொட்டு வைக்க மறந்துட்டேன். செங்கல்லில் பொட்டு வைப்பாங்க, அதை நான் வைக்க மறந்துட்டேன் அடுப்புக்கு. கடைசீட்டில் அடுப்பை பற்றிட்டு தான் அதை வச்சேன். வச்சுட்டு சாமியும் கும்பிட்டுட்டு பொங்கலை வைக்க ஆரம்பித்தாச்சு. அரிசியை களைஞ்சி எல்லாம் எடுத்துக்கிட்டு வெல்லத்தையும் கொட்டி எடுத்து எல்லாம் பரபரப்பாக வேலை. சைடில் வேறு சாங் கேட்டுட்டு இருந்துச்சு, அதனால் டான்ஸ் ஆடிட்டே அப்படியே அப்படியே என்ஜாய் பண்ணிட்டே பாருங்கள். வெல்லத்தையும் கொட்டி எடுத்து அரிசியும் போட்டு கடைசீட்டில் பொங்கல் வந்து பொங்கி வர ஆரம்பிச்சுது. நாங்களும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணோம். வருது வருது வருது, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. டே போடா அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது தான் பொங்கி வர நேரம் பார்த்து எல்லாரும் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சவுண்டான சவுண்டு ஃபைனலி பொங்கி வந்துருச்சு.
பொங்கலோ பொங்கல்.
அதுக்கப்புறம் சாமியை கும்பிட்டுட்டு அரிசியை வந்து 3 சுற்று சுற்றி அதில் போட்டாச்சு. போட்டுட்டு இந்த பக்கம் இந்த பக்கம்னு 3 சுற்று சுற்றியாச்சு. சுற்றிட்டு 3 கல்லுக்கும் வச்சுட்டு அரிசியையும் போட்டாச்சு. போட்டுட்டு அப்படியே எங்கள் அக்கா கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் களைஞ்சி எடுத்துகிட்டு ஒருத்தர் விறகு தள்ள, ஒருத்தர் அரிசி போட. அப்பா சாமி, இந்த விறகடுப்பில் செய்கிறதே ரொம்ப கஷ்டங்க. எல்லாம் கேஸ் வந்ததுனால இப்போல்லாம் தெரியலை. கண்ணெல்லாம் ஃபுல்லாக எரிஞ்சு கண்ணு தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக பொங்கலை வச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் யோசிச்சேன், ஐயோ கரும்பு கட்டலையே அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னோடய முதல் வருஷங்க வாசல் பொங்கல் வைக்கிறது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் என்னென்ன பண்ணணுங்கிறத அப்பப்போ மறந்து, ஆனால் ஃபைனலி எல்லாம் கரெக்டாக பண்ணியாச்சு. அப்பப்போ மறந்துட்டோம். அப்புறம் 3 கரும்பையும் கட்டி நட்டுட்டு அந்த சைடில் பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து இதாக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வெல்லத்தை போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி மறுபடியும் 2 நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு படையெல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கார் வந்து படையெல்லாம் போட்டு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
அப்போன்னு பார்த்து தான் இந்த காற்று ஓவராக காற்று அடிக்குதுங்க. பத்தின விளக்கெல்லாம் அணைஞ்சு, கற்பூரம் பற்றினதெல்லாம் அணைஞ்சு ஒரு வழி ஆகிட்டோம் சாமி கும்பிட்றதுக்குள்ளே. எங்கள் வீட்டுக்கார் வந்து பழனிக்கு மாலை போட்டிருக்காரு. தைப்பொங்கல் அன்னைக்கு தான் அவரும் கிளம்புறதா இருந்துச்சு. அதாவது ஈவினிங் கிளம்புவாங்க, நடப்பழனி போவாங்க. அப்புறம் ஒரு வழியாக கற்பூரம் பற்றி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. என்னோடய முதல் வருஷங்க வாசல் பொங்கல். நான் வீடு கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வாசல் பொங்கல் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையோடு இருந்தேன். அதே மாதிரி வீடும் கட்டிட்டோம், வாசல் பொங்கலும் வச்சாச்சு. பக்கத்தில் இருந்தவங்களையெல்லாம் கூப்பிட்டு ஒரு வழியாக சாமி கும்பிட்டாச்சு. நல்லபடியாக எங்களுக்கு பொங்கல் போச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பொங்கல் வச்சு நல்லா செலிப்ரேட் பண்ணோம். இந்த மாதிரி நீங்களும் வாசல் பொங்கல் வச்சது, உங்களுக்கு நடந்த ஃபன்னி மூமெண்ட்ஸு அந்த மாதிரிலாம் நிறைய இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கடைசியில் எல்லாம் குரூப் ஃபோட்டோ எடுத்துட்டோம். பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு வேறு லெவலில் இருந்துச்சு. சூப்பர். அப்புறமேட்டு சமையல் வேலை தாங்க மெயின். அந்த படைச்ச காயெல்லாம் எடுத்து சமையல் சாம்பார் வச்சாச்சு. சாம்பார் வச்சு வடை பாயசம் அப்படின்னு எல்லாம் அசத்தியாச்சு. சாரி, வடை இல்லை, பஜ்ஜி பாயசம்னு எல்லாம் அசத்தியாச்சு. ஃபைனலி எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி பொங்கல் வச்சு அக்கம் பக்கம்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி சாப்பாடு போடுறது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குங்க. அவ்வளோதான் எங்களோட பொங்கல் விலாக் இதுதான். ஓகே.